முதல்வர் மு. மாதேஸ்வரனின் குருநாதர் அவர்களை வணங்கி, விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. விருச்சிக ராசிக்கு வந்து அஷ்டம குரு நடப்பில் இருக்காருங்க. அப்போது அஷ்டம குரு நடப்பில் இருந்தாலும் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து தனஸ்தானத்தை பார்த்துருவார். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணமாகுங்க. அதே சமயத்தில் அஷ்டமத்தில் இருக்கிற குரு தன்னோட சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய உன்னதமான நிலை ஏற்பட்டிருக்கும். எப்பேற்பட்ட கிரகணமாக இருந்தாலும் தன் வீட்டை பார்க்கும் கிரகங்கள் தன் வீட்டை கஷ்டப்பட்டு காப்பாற்றுறதுக்கு பார்க்கும். அது எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அந்த வீட்டை கஷ்டப்பட்டு காப்பாற்றுறதுக்கு தான் பார்க்கும். ஆனால் குருவோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா, விருச்சிகத்துக்கு தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம் நல்ல இடத்த பார்த்துருக்கனால பொருளாதார முன்னேற்றங்கள் அபிவிருத்தியாகும். அதே மாதிரி திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு திருமணமாகுங்க. அதுக்கடுத்து கல்வி படிப்பு படிக்கிறவங்களுக்கு நல்ல கல்வி கொடுப்பாருங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி நாணயத்தை காப்பாற்றுவீங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு 5ல் சனி இருக்கிறாருங்க. எடை கிரையம் பண்ணுறக்கூடிய வாய்ப்புகள், சைட்டு வாங்கக்கூடிய யோகங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. அதே சமயத்தில் குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு நல்ல, அன்னைக்கு அஷ்டமத்தில் குரு அப்படின்னு எல்லாம் நினைக்க வேண்டாங்க. தன்னோட வீட்டை பார்த்துருக்காருலங்க, கஷ்டப்பட்டு அந்த வீட்டை காப்பாற்றுறது, அதுவும் அவரோட சொந்த வீட்டை பார்க்குறாரு. அது மூலத்திரிகோணம் எடுக்கிற தனுசுல அந்த வீட்டை பார்க்கறனால அந்த வீட்டை கஷ்டப்பட்டு காப்பாற்றுவாருங்க. அப்போ என்ன ஆகு, அந்த 2ஆம் இடம்ங்கிறது வந்து தனம், குடும்பம், கல்வி, வாக்கு வந்து சொன்ன சொல் தவறாமல் அவர் காப்பாற்றுவாருங்க. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றமாக இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதனால் நீங்கள் தைரியமாக இந்த குரு பெயர்ச்சி வந்து நல்ல முறையில் செயல்படும். முடிஞ்சால் இந்த இடத்துல நீங்கள் ஆலங்குடி போய், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆலங்குடி ஸ்ரீ குரு பகவானோட ஸ்தலத்தில் போய் உங்கள் பேரில் ஒரு தடவை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அது நல்லாயிருக்கு. வியாழக்கிழமை அன்னைக்கு நவகிரகங்களில் போய் தட்சிணாமூர்த்தி யாருன்னு கேட்டு அவருக்கு ஒரு தீபம் போட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். வணக்கம்.